நீங்கள் ஏஎல் ஃபஸ்ட் இயரா செகண்ட் இயரா?
First year.
First year. O L எத்தனை பாடம் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க?
ஏழு பாடம்.
ஏழு பாடம். என்ன பாடம் ஃபெயில்?
இங்கிலீஷும் சயின்ஸும்.
ஃபெயில். என்ன ரிசல்ட் உங்களோட A L result, sorry O L result?
B three C three S.
B three C three S.
Three C three S.
நல்ல நல்ல பாஸ்.
ரெண்டு மாதம் தான் இப்போ பள்ளி விட்டு.
ம்
ஓ அரைச்சது அரைச்சது தான் போய் போய் வாரது.
ஆ இப்போ இப்போ உங்களுக்கு வந்து இப்போதைக்கு இப்போ கிளாஸ் ஃபீஸ் இப்போ கிடைக்காட்டியும் இப்போ சைக்கிள் ஒன்று இருந்தால் நீங்கள் உங்களோட படிப்பை தொடருவீங்களா?
ஓ.
ஆ இப்போ பள்ளி படிப்பை நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்ள உங்களால் முடியுமா?
ஓ.
பிரச்சனை இல்லை. இப்போ உங்களுக்கு சைக்கிள் ஒன்றா வேணும்.
ஓ.
இப்போ இப்போ போக்குவரத்து தான் உங்களுக்கு ஒரு மெயின் பிரச்சனையாக இருக்கு அப்படியே சொல்ல வரீங்க.
ஓ.
மற்றது இப்போ சாப்பாடு பிரச்சனை, இப்போ கொப்பி புத்தகம் வாங்குறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை.
அதுவும் கஷ்டம்தான்.
அது அதை தான் கேட்கணும். இப்போ நீங்கள் தானே சொல்லணும் இப்போ என்ன பிரச்சனைன்றது.
அதுதான் அப்பன் சொல்றாம்மா புட்டு அடிச்சுக்கிறேன். நான் எல்லா தொழிலும் செய்யறாம்மா. ரோட்டு வேலைக்கு போயிருக்கேன், காமஞ்சி வேலைக்கு போயிருக்கேன், எல்லா தொழிலும் செய்யறாம்மா.
ஆ
நான் ஒரு தொழில் நான் செய்யாம இல்லை. அப்புறம் ஆசி ஹாஸ்பிட்டலில் கிளினிக் வேலைக்கு போயிருக்கேன். இப்போதான் போய் வாங்கி வந்தம்மா கொஞ்சம் அரிசி.
ஆ இந்த இருக்குன்னு.
ஓ ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா காசு கடன் வாங்கினம்மா.
ஆ சரி.
வாங்கி சாமான் வண்டி இல்லை, தனிக்கணும் சமைக்கல. படங்கு இந்த படங்க விரிச்சுட்டான்.
இந்த படங்க.
ஓ இந்த படங்க மேலே விரிச்சுமா, அதுக்கு மேலே நான் பாயப்படுத்து நாங்கள் படுக்கிறேன்.
ஆ
ஓ
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப்எல். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் விடுதிக்கல் என்கின்ற ஒரு கிராமத்திற்கு தான் வந்திருக்கின்றோம். இங்கே வந்து ஒரு குடும்பத்தை பார்க்கறதுக்காக வந்து நாங்கள் அவங்களுடைய கஷ்டத்தையும் தாண்டி அந்த குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பெண் பிள்ளை வந்து அடுத்த கட்டமாக வந்து அவருடைய அந்த கல்வியை வந்து மேற்கொள்ள முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்குது. அதாவது ஓஎல் பரீட்சையில் வந்து சித்தி பெற்று ஏஎல் அதாவது உயர்தர பரீட்சை வந்து படிக்க முடியாமல் அதுக்கான வசதிகள் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்குது. அந்த குடும்பத்தை பார்க்கறதுக்காக தான் வந்து நாங்கள். அந்த பக்கமாக இருக்கிறது அவங்களோட வீடு. முன்னாடி வந்து சில சில பயிர்கள்லாம் வந்து செய்திருக்காங்க. அந்த விடுதிக்கல் என்கிற கிராமம் நிறைய பேருக்கு உண்மையிலே தெரியாமல் கூட இருக்கும். அப்படியான ஒரு இடத்தை நாங்கள் வந்திருக்கின்றோம். அந்த பிள்ளைக்கு வந்து தகப்பன் இருக்கின்றார், தாயும் இருக்குது. ஆனால் அந்த தகப்பன் வந்து குடிச்சிட்டு கொஞ்சம் திருடாமன்ட்டு அவங்களோட அம்மா வந்து பேசினாங்க. சில சில விடயங்களை அந்த அக்காட்ட போய் பேசியிருந்தோம், அந்த பிள்ளையோடையும் போய் பேசியிருந்தோம். சரி, எல்லாமே வந்து அவங்களே சொல்லுவாங்க, நம்ம உள்ளே போய் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். அப்படியே வாங்க போவோம். இதான் அவங்களோட வீட்டை போகிறதுக்கான அந்த வழி. இந்த பக்கமாக பாருங்க, அந்த சோளங்கள் மற்றது பயிற்றைகள் இப்படியான சில சில பயிர்கள்லாம் போட்டிருக்காங்க. உண்மையிலே வந்து அந்த போய் பார்க்கும்போது எனக்கு கூட கண் கலங்கிட்டுது. என்னென்னு சொன்னால் அவங்க வந்து இப்போ நம்ம சொல்கிறத விட அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம் வாங்க.
நம்ம வந்து ஒரு வாழ்வாதார உதவி, மற்றது அந்த சாப்பாடு கஷ்டப்படுறவங்களுக்கு சில சில பொருட்களை வாங்கி கொண்டு கொடுப்போம், கையில் பணம் கொடுப்போம். ஆனால் நாங்களும் வந்து ஒரு கையில் ஒரு தொகை பணத்தை வந்து கொடுத்துட்டு போகலாம், இல்லை ஏதாவது ஒரு சின்ன ஒரு உலருண பொருட்களை அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்து நாங்கள். ஆனால் இப்படி ஒரு தகவலை கேட்டு எங்களுக்கு வந்து ஒரு மாதிரியா போயிடுது. என்னென்னு சொன்னால் படிக்கிற திறமை இருந்தும் அடுத்த கட்டமாக படிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில அந்த புள்ள வந்து இருந்து கொண்டிருக்குது. இதற்கு காரணம் வறுமை தான். எல்லாமே வந்து அந்த அக்காட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளும். சரி, இந்த அக்கா வந்து இந்த நின்று கொண்டு இருக்காங்க. அந்த அக்காட்ட கேட்டு எல்லா விடயங்களையும் தெரிஞ்சு கொள்ளும். வணக்கம் அக்கா,
சரிம்மா. வணக்கம்மா.
உங்களோட பேர் என்ன?
உங்களை கந்தசாமி தனலட்சுமி.
கந்தசாமி தனலட்சுமி.
தனலட்சுமி. ஓ, விடுதிக்கல் சொல்கிறோம்மா.
இந்த இடத்தை என்னன்னு சொல்லி அழைக்கிறவங்க? விடுதிகள்.
ஓ ஓ, மாவடியின் மாதிரி விடுதிக்கல்னு சொல்கிறேன்.
அது அட்ரஸ் அதானா? ஆ, மாவடி முன் மாதிரி விடுதிக்கல்.
விடுதிக்கல்.
உங்களோட அவர் எங்கக்கா?
அவர் இப்படி தான் கூலி தொழிலுமா, உழைப்பு இல்லை தானே இப்போ கூலி தொழில் தான் செய்கிறோம்மா. படிக்க வசதி இல்லாமல் புள்ள பள்ளிக்கு முட்டுத்து ஓயல் பாசி வண்ண ஏழு வாரம் போய் வந்த கொஞ்ச காலம் ஓட்டோ காசு அஞ்சூறுவாமா போய் வர்றதுக்கு வசதி இல்லாமல் நின்று தாவு.
ஆ,
ஒரு ரெண்டு மாதம் இப்போ பள்ளிக்கு போகிறல்ல.
ரெண்டு மாதம் முடி பள்ளிக்கு போடல.
ஓ, போகிறல்ல.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகளக்கா?
எனக்கு மூணு ஊழியர்மா, ஒன்று கல்யாணம் கட்டித்து, ஒரு பொடியன், ஒரு பிள்ளை இருக்கு.
ஆ, கல்யாணம் கண்ண அந்த பிள்ளைக்கு எத்தனை வயசு?
அதுக்கு இருபத்தொரு வயசுமா.
அறுபத்தி ஒன்று.
ஓ, அந்த அப்படி காட் பிரச்சனை ஒரு தொழிலுக்கும் போடலம்மா. சரி, நான் கஷ்டம்தான்.
ஆ, இப்போ நீங்கள் இருக்கிற வீடு உங்களுக்கு தானாக்கா, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது வீ- வீடுகள் இருக்குதா
ஓ, இது இதுதாம்மா படங்க விரிச்சுமா, படங்கு மேலே பாய போட்டா நாங்கள் படுக்கிறோம்.
உள்ளே?
ஓம்மா, நாளைக்கு படங்கு இந்த படங்கை விரிச்சு தான்.
இந்த படங்கு.
ஓ, இந்த படங்க மேலே விரிச்சுமா, அதுக்கு மேலே பாய போட்டு நாங்கள் படுக்கிறோம்.
ஆ,
ஓ, சரியான கஷ்டம்மா.
அது சரி. உள்ள இருக்கா பார்ப்போமாக்கா?
ஆ, பார்க்கணுமா.
வாங்க, அப்படியே போய் அக்காட்ட அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் அப்படி இருக்கின்றது. கீழே நிலத்தை கொண்டுமே போடல எனக்கா?
ஒன்றும் இல்லைம்மா. இருக்கலாம் படுக்கிறோம்மா. நாங்கள் படங்க விரிக்கிற பாய போடுற படுக்கிறோம் அதுக்கு மேலே.
ஆ, அது சரி.
ஆ,
என்னன்னு சொன்ன அந்த சமையல் உபகரணங்களை காணலக்கா. நீங்க இப்போ இதுக்குள்ள நிக்கிற மாதிரி இல்லை.
இந்த சமைக்கலம்மா, அரிசி இல்லை சமைக்கல. இந்த பூசி கழுவுன மாதிரி சாமான் அரிக்குமா. இன்னைக்கு சமைக்க சாப்பாடு ஆமாம் ஒன்றும் இல்லை அரிக்கும்.
ச சமைக்கலையா?
சமைக்கலம்மா இன்றைக்கு நாங்கள்.
இல்ல, அதை கேட்கலக்கா நான். இப்போ வீடுன்னு சொன்னா சமையல் உபகரணங்கள் இருக்கும், இதுல ஒன்றையும் காணல, அதான் கேட்கேன்.
ஓ ஓ, அது அந்த இந்த களி சாமான் சத்தி வேணாமலாம் அடுக்கிருக்குமா. இந்த இதுக்குள்ள அரிசி வைக்கிற இந்த வாளிக்குள்ள.
ஆ, வெளியில இருக்கிறேன்.
ஓமா, அதுக்குள்ள அரிசி.
இருக்குது.
ஓ, இப்போ சமைக்கலை.
அரிசி அரிசி இருக்குதா?
ஓ, இப்போதான் போய் வாங்கி வந்தம்மா கொஞ்சம் அரிசி.
ஆ, இந்த இருக்கேன்னு.
ஓ, ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா காசு கடன் வாங்கினம்மா.
அது சரி.
வாங்கி சாமான் வண்டி இல்லை, தனிக்கணும் சமைக்கல. இன்னொரு சாப்பாடு சமைக்கல, மதியத்துக்கு சமைக்கல இன்னும்.
அப்ப இப்போ அரிசி இருக்குதானேக்கா? இப்போ நீங்கள் இப்போ இந்த பயிரெல்லாம் போட்டிருக்கீங்க, ஏதாவது ஒன்று சமைச்சிக்கலாம் தானே?
ஓ, அரிசி கொஞ்சம். ஓமா, சமைக்கலாமா. அதில் வயத்தாங்க கொஞ்சம் கிடந்து உள்ள ச ஆக்கி சமைச்சு போட்டுது மூத்த உள்ள.
ஆ, மூத்த பிள்ளை.
ஓ ஓ, இல்லைம்மா.
அப்போ வேற பயிர் பயிர் இல்லை.
நான் இப்போ போய் ஆயிரத்தி ஐநூறுரூவா காசு அது கடன் வாங்கிட்டான் போய் அரிசி மட்டும் வாங்கிட்டம்மா. சொன்னா நம்புறையில் இருக்கியா?
ஆ, அது சரி. கரண்ட் எல்லாம் இப்போ பக்கத்து வீட்டில் இருந்தா காடு.
கரண்ட் பக்கத்து வீட்டில் இருந்து அடுக்கிறோம்மா, கரண்ட்டும் இல்லை.
சரி வாங்க அப்படியே வெளியில போவோம்.
அம்மா
சாமான் எடுத்து எங்கே வச்சிருக்கீங்க கழுவி?
சமைக்கிறதா வந்தாரிக்குமா?
சமைக்கிற சாமான்.
ஓ இந்தாரிக்குமா, இதான் சமைக்கிறேன்.
ஆ
இந்தாரிக்குமா சார் கறி ஆக்கிற சட்டி இப்போதான் நான் பூசி களி அடிக்கிட்டு ஆகும் பானை இந்த அரிக்கு.
ஆ, சரி சரி இருக்கட்டும் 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 இருக்கட்டும்.
இப்போதான் களி அடிக்கிட்டியா? என்ன சமைக்கலம்மா, தண்ணி அள்ளி கொண்டு இப்போ வச்சிருக்கா. இப்போ ஊருக்கு வந்தம்மா.
அது சரி சரி அப்படியே வாங்க, அந்த அக்காட வீட்டு அப்படியே சுத்திட்டு வருவோம்.
ஓ கஷ்டம் தான், என்ன செய்யறம்மா?
இப்போ இந்த கூரைக்கு மேல இது என்ன தான் நிற்கிறது?
மட்டம்மா வெக்கைக்காக போட்டிருக்குமா, அது நாடங்கொடிமா.
இல்லை இல்லை, இந்த ஏதோ பயிர் உண்டு. ஆ, நாடங்குடி.
ஓ
ஆ இப்போ என்னன்னு சொன்னாக்கா, இப்போ நீங்கள் அன்றாடமா உங்களோட சாப்பாட்டுக்கு உங்களோட வாழ்வாரத்துக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க, என்ன தொழில் செய்கிறீங்க?
இப்பதான் கஷ்டப்படுறம்மா, அப்பன் சொல்றம்மா, புட்டு அடிக்கிறேன். நான் எல்லா தொழிலும் செய்யறாம்மா. ரோட்டு வேலைக்கு போயிருக்கேன், காமஞ்சி வேலைக்கு போயிருக்கேன், எல்லா தொழிலும் செய்யறாம்மா.
ஆ
நான் ஒரு தொழில் நான் செய்யாம இல்லை. அப்புறம் ஆசி ஹாஸ்பிட்டலில் கிளினிக் வேலைக்கு போயிருக்கேன்.
ஆ
ஓ எல்லா வேலைக்கும் போயிருக்கேன். இப்போ கொஞ்ச நாள் அப்பன் சுட்டமா நான் அப்புறம் புட்டு கொஞ்ச நாள் ஆயிடுச்சு.
ஆ
சரியான கஷ்டமான வேலை கிளீனிங் வேலை.
ஓ கிளினிக் வேலைக்கெல்லாம் போனோம்மா. நான் ஆஸ்பத்திரியில் போன கிளினிக் வேலைக்கு, அப்புறம் காமஞ்சியில் கிளினிக் வேலைக்கு போனா கஷ்டம் ஏலா.
ம்
அப்புறம் கொஞ்ச காலம் ரோட்டு வேலை இருந்தேனா எல்லாத்துக்கும் போய் ஏலாம்மா.
ஆ
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அப்பன் சுட்டு விற்கிறேம்மா. ஓ இந்த அரிசி போட்டிருக்கேன் அப்போ.
அது சரி. இப்போ அப்போ சொல்றது
ஓ ஓமாங்க போட்டிருக்கேன்.
அப்போ எங்கக்கா சொல்ற சொல்லு?
இது இஞ்சான் சுட்டு கொஞ்சம் சுட்டு வாரமாக்கள் கடனுக்கு வாங்குங்கள், பிறகு காசும் தருங்கள், சிறு சிறு தருங்கள், என்ன இதை சிலவுப்பாடு கண்டாலும் போட்டு போட்டிருக்கேம்மா.
உங்களோட வீட்டில் சுட்டு வைக்கிற? ஆ ஆ ம்
நான் போட்டிருக்கேன். இப்போ இப்போ ஒரு பத்து அரிசி போட்டிருக்கேம்மா.
என்னன்னு சொன்னாக்கா இப்போ ஒரு மணி ஆகுது, பிள்ளைகள்லாம் இருக்கு.
ஓ
நீங்கள் இப்போ அரிசி சமைச்சிட்டீங்களா தானே ஏதாவது?
சமைக்கலை இப்போ ஊரு தந்தம்மா, சமைப்பேன் போட்டு தான்.
ம், சரி வாங்க அப்படி போவோம்.
அரிசி இல்லாமல் தான் இப்போ ஓடுனேன். இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா காசு வாங்கிட்டு போய் அரிசி மட்டும் தான் வாங்கினேன், வேறு ஒன்றும் வாங்கல.
ஆ இப்போ இப்போ வீடியோ எடுத்து இப்போ நம்ம போடுறதால ஒரு பிரச்சனையும் இல்லையாக்கா?
இல்லை.
ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னன்னு சொன்னால் வீடியோ ஓ சின்ன குழம்பு பிள்ளைனே.
ஆனால் பிள்ளைய மட்டும் பிள்ளைய மட்டும் போடப்படாமா. ஓ
ஆ சரி ஓகே. அந்த பிள்ளை பார்த்தீங்கன்னா அக்காட அந்த மகள் வந்து பக்கத்தில் நின்று கொண்டு இருக்குது. அந்த பிள்ளை வந்து கதைக்கிறது கொஞ்சம் தயக்கப்படுது.
ஆ
அதால் வந்து அந்த பிள்ளை வந்து பக்கத்துல நின்று பேசுகிறத நான் காட்டிக்கொள்கிறேன். அந்த பிள்ளையை வந்து வீடியோவில் காட்டிக்கொள்ளல. அந்த பிள்ளை வந்து வீடியோவில் வாரது கொஞ்சம் அச்சப்படுது. அப்போ நம்ம அதை வந்து வீடியோவில் போடுறது சரியில்லை. அப்போ அவங்க விருப்பப்பட்டால் தான் நம்ம வீடியோக்குள்ளே எடுக்கலாம்.
ஆ
அந்த பிள்ளை வந்து வீடியோக்குள்ளே வாரது கொஞ்சம் கூச்சப்படுது. அதில் வந்து பக்கத்தில் நின்று அவ சொல்லட்டும். இப்போ என்னென்னு சொன்னாங்க, இப்போ பிள்ளை வந்து படிப்பை விட்டு எத்தனை நாள்?
ரெண்டு மாதம் மகன் போய் வந்த மகன் கழுவந்தமொழி பள்ளியில் படித்த மகன் படித்து ஏழு பாடம் பாசி பாசி நான் கொண்டு சேர்த்து அரைச்சிருக்கேன் பள்ளிக்கு.
ம் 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 ம்
போய் வர ஓட்டு ஒரு நாளைக்கு அஞ்சூறுரூவா வேணுமா, வகுப்பு காசு முந்நூறுரூவா.
ம்
அது வசதி இல்லாமல் நட்டுத்துமா.
ஆ
அவ்வளோ நாள் நாற்பஞ்சு சுட்டு தொழில் செஞ்சு நான் கொடுத்து வந்தேனா கொடுத்து வந்தேனா.
ஆ
பிறகு பார்த்தேன் கொடுத்துக்கு எனக்கு வசதி இல்லை, பிறகு நின்றுத்து.
அது சரி.
ஆ ஆ சைக்கிள் ஒன்று இருக்க மாட்டாமா, அது போய் வரும்.
ஆ
சைக்கிள் ஓடுவான், அது போய் வரும்.
இப்போ என்னண்டாக்கா நம்ம சைக்கிள் சைக்கிள் இல்லாதால அவ படிப்பை விடலையே, சைக்கிள் இல்லாதால படிப்பை விட்டு
இப்போ வசதி இல்லாம தானேன்றதுமா, படிக்க நல்ல விருப்பம், நல்லா படிச்சதுமா. அது அதாலையும் தான் மகன் சில காசு இல்லாம வகுப்பு காசு.
என்னக்கா நீங்கள் எப்படி சொல்ற? என்னன்னு சொன்னா இப்போ எவ்வளோ பிள்ளைகள் இப்ப நடந்து போய் எல்லாம் படிக்குது.
அரசடி போனிமாமா இங்கிருந்து ஓட்டோ காசு அஞ்சூறுவான்னு போய் அரசடி அங்க அங்கம்மா போற கலந்து மணி நான் போயிடுமே.
ஆ அரசடி, ஆ அரசடி
கழுந்தபடியை தாண்டி அப்படி நீட்டுக்குமா அங்கே போகும்.
அங்கே போகணும்.
அங்க போகணும் அரசடி
தாமரைப்பூ சந்திரிக்கு தானே
ஆமாம்.
ஆ ஆ
அதால் அப்படி நீட்டுக்குமா அங்கே தொங்க.
ஓ ஆ இங்க இருந்து எப்படி ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் வரும் என்ன?
தூரம்மா இல்லாண்டா அதுக்கு படிச்சிருக்கேன். ஓ நல்ல எப்படிம்மா நடையில போற அவ்வளவு தூரத்துக்கு? ஓ தூரமேம்மா,
ஓ ஆ கொக்கடி சொல்லி எங்கால வரும் என்ன?
நல்லா படிச்சதுமா அந்த புள்ள. ஓ
ஆ சரி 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 சரி, ஒரு பத்து கிலோமீட்டர் கிட்ட வரும் என்ன?
ஓமா போய்க்கு இல்லாம தானேன்ட்டது. ஓட்டோ காசு எனக்கிட்ட இல்லை, எனக்கிட்ட வேணுமேம்மா.
அது சரியா.
ஒரு நாளைக்கு அஞ்சூறு ரூபாண்டா பாருங்களம்மா, கணக்க பாருங்களா.
ஓ சரி ஓகே. நம்ம வந்து பிள்ளை வந்து இந்த பக்கத்தில் நின்று கொண்டு இருக்குது. பிள்ளையோட வந்து கேட்டு சில தகவல்களை தெரிஞ்சு கொள்ளும் அவ. சரி, இந்த வந்து பிள்ளை வந்து பக்கத்தில் நின்று கொண்டிருக்கு. பிள்ளைகிட்ட வந்து நம்ம பிள்ளையோட வாழ்க்கையை பற்றி, அம்மா அப்பா அவங்க எப்படி பிள்ளைய பார்த்து கொள்றாங்க, இவங்க எப்படி அந்த சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டு இருக்காங்கன்றதை பிள்ளைகிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளும். பிள்ளை வணக்கம் ஆள்,
வணக்கம் அண்ணா.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க. உங்களோட பேர் என்ன?
தேகேஸ்வரி.
டேகேஸ்வரி. இப்போ நீங்கள் ஏஎல் ஃபஸ்ட் இயரா செகண்ட் இயரா?
First year.
First year. O L எத்தனை பாடம் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க?
ஏழு பாடம்.
ஏழு பாடம். என்ன பாடம் ஃபெயில்?
இங்கிலீஷும் சயின்ஸும்.
ஃபெயில். என்ன ரிசல்ட் உங்களோட A L result? Sorry O L result.
B three C three S.
B three C three S.
Three C three S.
நல்ல நல்ல பாஸ். அடுத்த கட்டமாக வந்து இந்த படிப்பை விட்டதுக்கான காரணம் என்ன?
வசதி இல்லாததால்.
இல்லை வசதி இல்லைன்றது நிறைய பிள்ளைகள் வந்து
கிளாஸுக்கு போகலாம்.
ஓகே
வசதி இல்லாமல் படிச்சு கொண்டா இருக்குதுகள், இல்லைன்னு இல்லை. இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், ஒரு மெயின் காரணம் உண்டு விட்டதுக்கான காரணம், அந்த அதை தான் கேட்கணும்.
போகிறதுக்கு வசதி இல்லை. ஸ்கூல் தூரம் இருக்கு ஸ்கூல், அதுக்கு போகிறதுக்கு வசதி இல்லை.
அப்போ வேறு உங்களுக்கு அந்த புத்தகம் கொப்பிகள் வாங்குறது, இப்போ கிளாஸுக்கு போகிற அந்த காசுகள் எல்லாம் வந்து கிடைக்குதா அப்பா அம்மா கிட்ட இருந்து?
கிளாஸுக்கு போகிறதுக்கு தான் காசு கஷ்டமாக இருக்குது.
ஆ ஒரு நாளைக்கு உங்களுக்கு கிளாஸ் ஃபீஸ் வந்து எவ்வளோ செலவாகும்
ஒரு கிளாஸுக்கு நூறுரூவா, மூணு கிளாஸுக்கு முந்நூறுரூவாய்க்கிட்ட வரும் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு? ஒரு கிழமையில எத்தனை கிளாஸ் நடக்கும்?
அஞ்சு கிளா அஞ்சு கிளாஸுக்கிட்ட நடக்கும்.
அஞ்சு கிளாஸ். பா
வசதி இல்லாம தானேன்றதுமா.
ஆ அப்போ நீங்கள் ஆரம்பத்தில் வந்து பாடசாலைக்கு போன என்னத்தில் போனீங்க?
ஆட்டோவில் தான் போனேன்.
ஓட்டோவில். கடவுளி.
ஒரு நாளைக்கு அஞ்சூறுவாம்மா. அதை அந்த வசதி இல்லாம தானேன்றது.
ஆ
நாங்கள் ரெண்டு மாதம் தான் இப்போ பள்ளி விட்டு.
ஆ
ஓ அரசு அரசு தான் போய் போய் வாரது.
ஆ இப்போ இப்போ உங்களுக்கு வந்து இப்போதைக்கு இப்போ கிளாஸ் ஃபீஸ் இப்போ கிடைக்காட்டியும் இப்போ சைக்கிள் ஒன்று இருந்தால் நீங்கள் உங்களோட படிப்பை தொடருவீங்களா?
ஓ
ஆ இப்போ பள்ளி படிப்பை நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்ள உங்களால் முடியுமா?
ஓ
பிரச்சனை இல்லை. இப்போ உங்களுக்கு சைக்கிள் ஒன்றா வேணும்.
ஓ
இப்போ இப்போ போக்குவரத்து தான் உங்களுக்கு ஒரு மெயின் பிரச்சனையாக இருக்கு அப்படியே சொல்ல வரீங்க.
ஓ
மற்றது இப்போ சாப்பாடு பிரச்சனை, இப்போ கொப்பி புத்தகம் வாங்குறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை.
அதுவும் கஷ்டம்தான்.
அது அதை தான் கேட்கறேன். இப்போ நீங்கள் தானே சொல்லணும் இப்போ என்ன பிரச்சனைன்றது.
அதுதானே
இப்போ நாங்கள் கேட்கறதுக்காக வேண்டி நீங்கள் சொல்லக்கூடாது தங்கச்சி. என்னென்னு சொன்னால் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறவங்க உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு சொன்னால் அவங்க கூட உங்களை பார்த்துட்டு அவங்க ஏதாவது இப்போ முன் வந்து செய்வாங்க. அப்போ நீங்கள் தான் சொல்லணும் உங்களோட கஷ்டத்தை. இப்போ நாங்கள் ஒன்று கேட்டு இப்போ நாங்கள் சொல்கிற மாதிரி இப்போ நாங்கள் உங்களை சொல்லி தந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். இப்போ எங்களுக்கு பார்க்கும்போது விளங்குது உங்களோட கஷ்டம் இப்போ நேரடியாகவே.
அதுதானே.
அப்போ நாங்கள் கேட்க கேட்க நீங்கள் பதில் சொல்லாமல் உங்களோட கஷ்டத்தை, உங்களோட நிலைமையை, உங்களோட வறுமையை நீங்கள் தான் சொல்லணும்.
ம் ம்
இப்போ அடுத்து உங்களை படிக்கிறதுக்கு ஆசை இல்லையா உங்களுக்கு?
ஆசை தான்.
இப்போ ஆசை தான்டா. இப்போ இப்போ ரெண்டு மாதம் நீங்கள் பள்ளி படிப்பை விட்டேனே.
ஓமா, ரெண்டு மாதம் நான் போக மட்டும்.
ஆ
நான் இல்லத்தில் ஒரு சேர்க்கறதுக்கு கேட்டம்மா போய் இந்த தாய் தாப்பா இருக்க உள்ளவங்களை சேர்க்கல. நான் சேர்த்து இல்லத்தில் ஓடினா டிஎஸ் ஆஃபீஸ்க்கு ஓடினா இல்லாட்டி என் கேச்சாம்மா தாய் தாப்பா இருக்க பிள்ளைகளை சேர்க்கலாண்டாங்க.
ஆ ஆ ம்
மனா போய் போய் ஓட்டோவில் போக்காட்டி அடுத்தனா காசு கொடுத்து கொடுத்து அப்புறம் வசதி இல்லாமல்
ஆ ஆ ஒரு சைக்கிள் வாங்கி தந்தா உங்களுக்கு ஓகே ஏனே?
ஓ
இப்போ அம்மா வந்து உங்களுக்கு எத்தனை மணிக்கு சாப்பாடு எல்லாம் சமைச்சு தருவாங்க?
ஒரு பத்து மணி அப்படி சமைப்பாங்க காலையில்.
இன்றைக்கு இந்த ஒரு மணி ஆயிடுது, சாப்பாடு இல்லை.
ஓமா இருந்து இப்பாம்மா ஊருக்கு போய் என்ற நான் சமைக்கல, இல்லாட்டி நான் சமைச்சு போட்டுருவேன், சமைக்கல.
இன்றைக்கு அதுக்கு
சரி ஓகே, பார்த்தீங்கன்னா கவலைப்படாதீங்க, எங்கட கையிலையும் இல்லை. பார்த்து கொண்டு இருக்கிறவங்க உங்களுக்கு ஏதாவது முன்வந்து உதவி செய்கிறாங்கன்னு சொன்னால் இப்போ பிள்ளைக்கு வந்து அடுத்த கட்டமாக படிப்பை அவ தொடரணும், ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வரணும்னு நினைச்சாங்கன்னா பார்க்குறவங்க கண்டிப்பாக ஏதாவது உதவி செய்வாங்க.
ஓ ஓமா அவனை படிக்க. ஆமா. ஓ ஓமா.
என்னடா நிறைய பேர் வந்து எங்களுக்கு உதவி செய்து கொண்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து இது கல்விக்கான ஒரு உதவி, கண்டிப்பாக வந்து உதவி செய்வாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
ஆ ஓமா
உண்மையிலே இங்கே பாருங்க, இந்த பிள்ளை வந்து ஒரு வறுமையால் அடுத்த கட்டமாக வந்து கல்வியை தொடர முடியாமல் இப்படி கஷ்டத்தில் இருக்குது. நிறைய பேர் வந்து இப்படியான ஒரு இடத்துல வந்து இருந்து வந்திருப்பீங்க வளர்ந்து. இப்போ இப்போ வந்து நல்ல ஒரு இடத்துல இருப்பீங்க படித்து, மற்றது ஒரு பிஸ்னஸ் மேனா ஒரு முதலாளியா அப்படி இருப்பீங்க. பாருங்க, பிள்ளை வந்து இப்போ ஒரு வறுமையிலிருந்து ஒன்று அடுத்த கட்டமாக வந்து கல்வியை தொடர முடியாமல், இப்போ நீங்களும் வந்து சின்ன வயசுல வந்து கல்வியை தொடர முடியாமல் உங்களோட அப்பா அம்மா அவங்க வந்து நிறைய கஷ்டத்துல இருந்து உங்களை படிப்பிச்சிக்க மாட்டாங்க கஷ்டத்தினால. ஆனால் உங்களுக்கு வந்து ஆசையாக இருந்தீங்க ஒரு படிக்கிறதுக்கு. இப்போ அதே சூழ்நிலையில பிள்ளை இருக்குது. கண்டிப்பாக வந்து அப்படியானவங்க வந்து முன் வந்து பிள்ளைக்கான வந்து உதவி செய்யுங்க. அவங்க வந்து இப்படியான ஒரு குடும்பத்திலிருந்து முன்னுக்கு வந்து படித்து ஒரு உத்தியோகத்து ஒரு உத்தியோகஸ்தராக வரணும்னு நாங்களும் விரும்புகிறோம்.
ஓமா.
கண்டிப்பாக வந்து இப்போ வேறு ஏதாவது இப்போ பார்க்குறவங்களை சொல்லி கொள்ளணும்னா என்ன தங்கச்சி சொல்ல போகிறீங்க?
எங்களோட அப்பா கூலி வேலைக்கு போய்தான் அதுவும் தொடர்ந்து வரல, எப்பயாச்சும் இருந்தோடு தான் வேலை வர.
ம்
எங்களோட அம்மாவும் அப்பம் சுட்டு தான் எங்களுக்கு கிளாஸ் போகலாம் காசு தந்தவ, கோயில் மட்டும் படிக்க காசு தந்தவ. இப்போ அதுக்கும் வசதி இல்லாமல் இருக்கு. இப்போ கிளாஸுக்கு போகலாம் காசு இல்லை.
ஆ அப்போ அம்மாட வருமானம் ஒரு நாள் எவ்வளோ வரும் அப்பம் சுட்டு விற்றா தெரியுமா உங்களுக்கு? அது
ஒரு நாளைக்கு அஞ்சூறு அப்படி வரும்.
அஞ்சூறுரூவா. அப்போ அந்த அஞ்சூறுரூவாயை சுட்டு உங்களோட கையில தான் வருவாங்க பள்ளிக்கு போகிறதுக்கு.
ஆ.
சரி சரிப்பா. இப்போ இதுக்கு மேலே வந்து இப்போ உங்களால் இப்போ கண்ட்ரோல் பண்ணிக்குள்ளே எல்லாம் வைக்கணுக்கா?
ஒன்று வந்து ஏழாமத்தான் விட்டோமா அண்ணா, ஏழாமத்தான் நல்லா விட்டேண்ணா.
ம்
என்ன செய்யற, கடன் வாங்கி எட்டு நாளைக்கு தரப்புறாங்க, ஒரு நாளைக்கு இரண்டு நாளைக்கு தருவாங்க, நிறைய தருவாங்களாம்மா. ஒரு நாளைக்கு தொழில் வரும் ஆம்பளைகளுக்கு, ஒரு நாளைக்கு தொழில் வராது.
ம்
பெண்ணடிக்க கூப்பிட்டா வயலடிக்க கூப்பிட்டா மட்டும் போங்கள் மகன் மாறா என்ன தொழில் இருக்கிற தொழிலும் இல்லை. என்ன செய்யறது?
உங்களோட அந்த மற்ற பிள்ளைகள் எங்கக்கா? பொடியங்களா பிள்ளைகளா? மூணு பேர் அந்த நிற்கிறா பொடியா அஞ்சு வாங்கல
என்ன இருக்கேன் மறுபடியும்? ஓ வாம்மா வா. இவர் நாலாம் ஆண்டு படிக்கிறாருமா. ஓ நாலாம் ஆண்டு படிக்காரு.
நல்லா வேண்டா. ஆ தம்பிட்ட வேற என்ன?
நிதிஜா.
நிதிஜன். நல்லா படிப்பீங்களா நீங்கள்?
ஓ.
இந்த எத்தனையாவது ஆள்?
அஞ்சாவது.
அஞ்சாம் ஆண்டு படிக்கிறீங்களா?
நாலாம் ஆண்டு.
நாலாம் ஆண்டு.
நாலாம் ஆண்டு. ஆ நாலாம் ஆண்டு. எத்தனை பிள்ளைகள்?
ஏழு.
ஏழு பிள்ளை. ஏழு பிள்ளைகளுக்கு அஞ்சாவது ஆள் வந்தீங்க.
ஓ.
நல்லா படிக்கணும் சரியா? நீ சாப்பிடுதீங்களா?
ஓ.
எங்கே சாப்பிட்டு?
அக்கா.
அக்கா கிட்ட. ஒரு நாள் அக்கா கிட்ட அந்த சாப்பிட்றது,
இங்கே சாப்பிட்றேன்.
அங்கேயும் சாப்பிட்ற, அக்கா கிட்டையும் சாப்பிட்றது.
ஓ.
இன்றைக்கு இந்த சமைக்கல, இன்றைக்கு அதுக்காக அக்கா சாப்பிட்டு வருவாங்க.
என்ன சொன்னா? ஆ என்ன சொன்னா அக்கா வந்து மூன்று பிள்ளைகள். அந்த மூத்த பிள்ளை வந்து திருமணம் முடிச்சிட்டாவு, பக்கத்துல அவங்களோட வீடு இருக்குது. அப்போ அங்கே வந்து தம்பி போய் சாப்பிட்டா சொல்றாரு. இப்போ அவங்களோட வீடு நம்ம காட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க நமக்கு தேவையில்லை. சரியாக்கா. இப்போ உங்களோட கணவர் இப்போ எங்கே போய்க்காரு? இப்போ எங்கே பால் சேனைக்குள்ள?
அவர் சேனைக்கு வைக்காருமா, அது அக்கா கிட்ட
ஆ என்ன வேலைக்கு?
ஒரு வேலை இல்லைம்மா இருக்காருமா. இப்போ என்ன அடிக்க பயல இருக்க கூப்பிட்டா மட்டும் போற. இப்ப தொழில் இல்லையம்மா செய்யறதுக்கு கஷ்டம்தாம்மா.
ஆ
என்ன செய்யுது?
சரி சரி சரியா.
தாண்டா போய்க்காரு அது அக்கா.
ஓகே, ஒன்றும் யோசிக்காதங்க. பிள்ளைக்கு அந்த படிப்புக்கான உதவி கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
ஓ கொல்லம் படிச்சு.
இப்போ நாங்கள் உங்களை வந்து ஒரு இடத்த ஏற்றிட்டு போயிட்டு உங்களுக்கான அந்த உலருணவுப் பொருட்களை வாங்கி தர தரதான் எங்கட ஒரு நோக்கமாக இருந்தது.
ஓ
இப்போ நாங்கள் வரும்போது இப்போ என்ன சொன்னால் வீடியோ எடுக்கும் போதிலே நாங்கள் வந்து அக்காட்ட வந்து நிறைய விடயங்களை பேசியிருந்தோம், நிறைய விடயங்களை கேட்டிருந்தோம், தங்கச்சியெல்லாம் வந்து கதைச்சிருந்தோம்.
ஓம்மா. ஓ ஓ
அப்போ தங்கச்சி வந்து இப்போ இப்பயும் வந்து கதைக்கிறது கொஞ்சம் கூச்சப்படுறாவு. சரி, நம்ம வந்து அதை துரிய துரிய நோண்ட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கியிருக்கும் இப்போ இங்கே எப்படியான ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டு இருக்காங்கன்றது. அப்போ அரிசி வந்து அக்கா கிட்ட இருக்குது. அதே மாதிரி சில பயிர் வகை வந்து போட்டிருக்காங்க. அப்போ அந்த வகையில் வந்து அக்காட தோட்டத்தில் நின்ற அந்த பயற்றம் பயத்த பயத்தங்காயை வந்து இவங்களுடைய மகள் காலையிலே வேண்டி வேண்டின்னு காலையிலே வந்து ஆஞ்சி சமைச்சிட்டாங்க.
thanks.
அப்போ அக்காவுக்கு வந்து சமைக்கிறதுக்கான அந்த ஒன்றுமே இல்லை, மரக்கறி வகை ஒன்றுமே இல்லை. அப்போ அதால் வந்து சமைக்கலையா.
இல்லைம்மா அரிசி மட்டும் கொஞ்சம் அரிசி இருக்குமா.
ஆ அப்போ என்னென்னு சொன்னாக்கா நாங்கள் ஒரு சின்ன ஒரு தொகை பணத்தை வந்து தந்துட்டு போகிறோம்.
ம்
அதுக்கு தேவையான இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான பொருட்களை வந்து வேண்டி எடுங்க இப்போதைக்கு.
ஆ சரிம்மா.
அடுத்த கட்டமாக வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு உதவி செய்வாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
சரிம்மா.
இப்போ உங்களை கூட்டி கொண்டு நாங்கள் வாங்கி தரதா இருந்தோம்.
ஆ அதுதானேம்மா.
இப்போ நீங்கள் ஒரு குடும்ப குடும்ப தலைவி தானே. இப்போ நாங்கள் உங்களை கூட்டி போனாலும் சரி, நீங்கள் வாங்கினாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் பிள்ளைகளுக்கு வேண்டி கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
ஓ ஓ சரிம்மா.
அந்த வகையில் உங்களுக்கு சின்ன ஒரு உதவியை செய்துட்டு போகிறோம். சரியா?
சரிம்மா.
இதில் பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
பத்தாயிரம் இருக்குமா?
பத்தாயிரம் இருக்கு. இந்த உதவியை ஜெர்மனில் இருக்கக்கூடிய ராஜேஸ்வரன் என்கின்ற ஒரு அங்கிள் வந்து உதவி செய்திருக்காங்க. அவருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? அவர் வந்து உதவி செய்யும் போது ஒரு தொகை பணத்தை வந்து என்ன போட்டிருந்தார், தம்பி இதை வந்து கஷ்டப்பட்டு, அதாவது அந்த ஒரு வேளை உணவுக்கு கூட கஷ்டப்படுறாக்களை கொண்டு கொடுங்க மகன் சொல்லியிருந்தார். அந்த வகையில் வந்து அந்த ஜெர்மனில் இருந்து இந்த உதவியை செய்த அந்த ராஜேஸ்வரன் அங்கிளுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
எனக்கு எந்த ஊர் எந்த நாட்டில் இருக்கான்னு தெரியா மகா. எங்களுக்கு ஆ அந்த உதவி செஞ்சதுக்கு மகன் நாங்கள் சரியான கஷ்டமாக நாங்கள் ஆயிரம் ரூபாய் காசை காண்றதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
ஜெர்மனில் இருக்காங்க. ஜெர்மன்.
நான் இன்றைக்கு சமைக்கலை மகனா. எனக்கு மூணு பிள்ளைகள், ஒன்று கல்யாணம் கட்டிட்டு மகன், ரெண்டு பிள்ளைகள் இருக்கு. இந்த படிப்புக்கு ஏழாம மகன் இந்த பள்ளி புள்ள இடையில பள்ளி ஸ்கூலை விட்டது. என்கிட்ட புள்ள படிக்கிறதுக்கு ஒரு உதவி செய்யுங்கம்மா. என்கிட்ட புள்ள படித்து முன்னேறணும். நாங்கள் சரியான கஷ்ட நிலையில இருக்கம்மா. படங்க விரிச்சாமா நாங்கள் படுக்கிறோம். நாங்கள் பாய் இல்லை, இந்த பாயை விரிச்சு படங்க விரிச்சு சரியான ஈரமாக நிலத்துக்கு ஈரம். இந்த வளர்த்துங்கிற வீட்டை பாருங்களேன், சரியான கஷ்டம் இல்லை. நான் செய்யாத தொழில் ஒன்றியும் இல்லைம்மா. நான் காமஞ்சிக்கு கிளீனிங்கு வேலைக்கு போய்க்கேன், ஹாஸ்பிட்டலுக்கு கிளீனிங்கு வேலைக்கு போய்க்கேன், அப்புறம் புட்டா வச்சு வித்துருக்கேன். நான் இப்போ அப்போ கொஞ்சம் கொஞ்சம் சுட்டு விற்கிறேம்மா. எனக்கு பள்ளி பிள்ளை பள்ளி படிப்புக்கு ஏழாம தான் பிள்ளை விட்டுது பள்ளியை. ரெண்டு மாதம் தான் இப்போ பள்ளி விட்டு அந்த புள்ள படிக்கிறதுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கம்மா. உதவி செஞ்சு நீங்கள் தான்மா உங்களை பிள்ளைகளை படிப்பிச்சு தரணும். ரெண்டு பிள்ளைகள் படிக்குது. இவ்வளோ கஷ்ட நிலையில இருந்து வாழ்கிறம்மா.
சரியா, என்னென்னு சொன்னா
நான் ஒரு நேரம் சாப்பிட்டா எங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு இல்லைம்மா. நான் இன்றைக்கு சமைக்க இல்லை, அரிசி கொஞ்சம் இருக்கு, சாமான் மண்டியும் இல்லை. தம்பி நீ நீங்கள் கொடுத்ததாக பத்தாயிரம் ரூபாய் காசு வந்துருக்குமா. இனி தான் போய் சாமான் வாங்கி வந்து நான் சமைப்பேன்னா.
ம் சரியா, சரி சரி, உங்க ஒன்றும் யோசிக்காதங்க சரியா?
ம் சரிம்மா சரிம்மா
கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த கட்டம் உதவி கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். என்ன சொன்னா நீங்கள் இப்போ படங்குற நீ தூங்குறேன்னு சொன்னீங்க.
சரிம்மா. ஓம்மா படங்களாம்மா தூங்குறோம் நாங்கள். இரவில் வந்து பாக்கலாமா இருக்கு பையன் தான்.
இதில் வந்து அதில் பார்த்து இவ்வளோ நிலத்துல இல்லாமல் வந்து ஒன்றுமே நிலத்துல இல்லாமல் வந்து ஒன்றுமே இழுக்கல.
ஓ சரியான நிலத்துக்கெல்லாம் ஈரம்மா. ஓ ஓ வீடு
அப்போ அந்த படங்கை போட்டு தான் அக்கா அவங்க வந்து தங்கச்சி எல்லாருமே வந்து நித்திரை கொள்றவங்களாம்.
நாங்கள். ஓம்மா.
இப்போ என்னென்னு சொன்னாங்க, இதில் வந்து ஒரு தொகை பணத்துக்கு வந்து அந்த சாப்பாட்டுக்குரிய பொருட்களை வாங்கிடுங்க.
ஓ சரிம்மா.
பாயும் வந்து ஒரு ரெண்டு மூணு வாங்கி வாங்க.
சரி.
சரி, ஒரு பாய் வந்து எவ்வளோ வரும்
பாய் இப்போ எண்ணூறுரூவா தொள்ளாயிரம் ரூபா போதுமா? ஓ ஆயிரம் ரூபா தான்.
பாருங்க. சரி, ஒரு ரெண்டு இல்லாட்டி மூணு பாய் வாங்கல சரியா?
சரிம்மா.
நான் படங்குக்கு மேலே போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும் தானே சரியாக்கா?
ஓம்மா
சரி, நாங்கள் இந்த வீடியோ முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கான அந்த உதவி கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
சரி.
உங்களுக்கான அந்த உதவி என்ன? பிள்ளையோட படிப்புக்கான உதவி.
ஓம்மா முக்கியமாக எனக்கு படிப்பு உள்ள நினைஞ்சிட்டாங்கம்மா. இந்த பிள்ளைய முன்னேற்றி.
அதான் அதான் கண்டிப்பாக பிள்ளைக்கான அந்த படிப்புக்கான உதவி கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இப்போ கோழி கூட இல்லாமல் இருக்குது, கோழி எதுவும் இருக்கா
நாலு கோழி நிற்குமா? நாலு கோழி.
நினைக்கிறேன்.
ஓ நிற்கி இப்போ முட்டை போடுறலம்மா.
ஆ ம் சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வீடியோ முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து உங்களால் முடிஞ்ச உதவியை இந்த பிள்ளையோட படிப்புக்காக செய்யுங்க. உங்களுக்கு உதவி செய்ய முடியலையேண்டா உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய உறவினர்கள் எல்லாம் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அந்த உதவி செய்யக்கூடியவர்கள் அவர்களுக்கு இப்போ போடுற வீடியோ தெரியாமல் போகும். அப்போ அப்படியானவர்களுக்கு நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் ஷேர் பண்ணி அவங்களுக்கு தெரியப்படுத்தி அவங்களோடாக வந்து நீங்கள் உதவி பெற்று தருவீங்களாக இருந்தால் உங்களுக்குமே வந்து ஒரு நன்மை கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அப்படி தான் உதவிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிடைச்சி கொண்டு இருக்குது. கண்டிப்பாக வந்து உ- பிள்ளைக்கு வந்து உதவி கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய்.
சரிம்மா, பாய்.